வணக்கம். இலங்கையில புதிய ஜனாதிபதி தெரிவானதுக்கு பிறகு புதிய புதிய பதவிகளுக்கு நபர்கள் நியமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நிறைய மாகாணத்தினுடைய ஆளுநர்கள் பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதியிடம் கையெழுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara dissanayake தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வு என்பது இந்தியா மற்றும் அமெரிக்காவை பொறுத்தவரையில, புலனாய்வை பொறுத்தவரையில கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக மாறி போயிருக்கிறது. இதற்கு காரணங்களும் நிறைய இருக்கிறது. முக்கியமாக இந்தியாவை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசியல் முதலெதிரியாக பார்க்கின்றார்கள். இதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை பொறுத்தவரையில வடக்கு கிழக்கு பிரிக்கிறதும் இலங்கையில நிலை கொண்டிருக்கின்ற இந்திய ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்பதுல மிகப்பெரிய பங்கு வகித்தவர்கள் தேசிய மக்கள் சக்தி. எனவே இதன் மூலமாக இந்தியாவுக்கும் இந்த கட்சிக்கும் இடையிலான ஒரு பிளவு ஆரம்பத்துல ஏற்பட ஆரம்பித்திருந்தது. அதே நேரத்துல இந்திய இவர்களை அடக்குவதற்காக இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ராணுவத்தை வெளியேற்றுவதற்கான பல முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இது ஒரு முதல் விஷயம். அடுத்த பக்கமாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு என்ன ஒரு பிரச்சனை சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்றால், முக்கியமாக இலங்கையில் நடந்திருக்கின்ற போராட்ட களத்துல அமெரிக்கா ஓரளவுக்கு மக்களுக்கு ஆதரவு வழங்கியது. இருந்தாலும் anura kumara dissanayakewனுடைய கட்சிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கொண்டு வரப்பட்ட அந்த உறவு என்பது சுமூகமாக நிறைய தூரம் போனதா அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே anura kumara dissanayake ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு இந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கம் ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. ஒரு வேளை சீனாவோடு கைகோக்க இவர் சென்று விடுவாரோ என்ற ஒரு கேள்வியும் இந்த இரண்டு தரப்புக்கும் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் இலங்கை அரசியலில் ஏற்படுகின்ற சில சில மாற்றங்கள் கண்டிப்பாக சர்வதேச அரங்கில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. முக்கியமாக அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற நாடுகள் அரசியலையும் இலங்கை அரசியல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்திருக்கு. இந்த சூழ்நிலையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக இருந்த மக்கள் பெரும்பாலானோர் தனக்கு வாக்களிக்கவில்லை என்ற விடயத்தை கொழும்புல மலர் வீதியில் அமைந்திருக்கின்ற அரசியல் காரியாலயத்துல தன்னுடைய அரசியல் நண்பர்கள், சாதாரண நண்பர்களை சந்தித்து பேசுகின்ற நேரத்துல ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக பொதுஜன பெரமுனையில இருக்கின்ற அமைச்சர்கள், உறுப்பினர்கள் என்னதான் தனக்கு ஆதரவு வழங்க போவதாக தனக்கு பின்னால் வந்தாலும் மக்கள் தனக்கு பின்னால் வரவில்லை என்றும் அதிகமான வாக்குகள் என்பது anura kumara dissanayakewனுடைய பக்கம்தான் போயிருக்கின்றது என்பதை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. மிக முக்கியமாக இந்த பொருளாதாரத்தை சிறப்பாக கையாளுகின்ற தன்மை என்பது ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான் இருக்குது அப்படின்ற விடயம் பேசப்பட்டது. எனவே ரணிலுக்கு பொருளாதார சிக்கல்ல மக்கள் இருந்து மீண்டு வர்றதுக்காக வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் யூகித்த மட்டில் பல விடயங்கள் நடைபெறவில்லை. அதுல இதுவும் ஒன்றாக மாறி போயிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் அடுத்த பொது தேர்தலுக்கு தாங்கள் தயாராகி கொண்டிருப்பதாக ரணில் இப்போது சொல்லியிருக்கிறார். அதிரடியான சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட போவதாக அரசியல் ஆய்வாளராக இருக்கின்ற எம் எம் நிலாம்ரி அவர்கள் சொல்லியிருக்கிறார். முக்கியமாக அமைச்சரவை என்பது கலைக்கப்பட்டு புதிய தேர்தல் நடத்துவதற்கு முன்பாக நீதிமன்றம் மூலமாக சில சட்ட நடவடிக்கைகள் எடுக்க காத்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த சட்ட நடவடிக்கையின் போது முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்சவின் கீழ் பணியாற்றிய அத்தனை அதிகாரிகளும் இதுக்குள்ள உள்ளடக்குவதற்கான வாய்ப்புகள், இந்த சட்ட நடவடிக்கையில உட்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே anura kumara dissanayake அவர்கள் பதவி ஏற்க ஆரம்பித்த தருணத்திலேயே பல பேர் நாட்டை விட்டு போக ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமாக நிறைய அமைச்சர்கள், நிறைய அமைச்சர்களுடைய குடும்பங்கள், நாடாளுமன்றத்துக்காக இருக்கின்ற பல பேருடைய குடும்ப உறுப்பினர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். இந்த நிலையில இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இந்த சூழ்நிலையிலும் சட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட போவதாகவும் சில கருத்துக்கள், செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. முக்கியமாக பதவியேற்பதற்கு முன்பாக கொள்கை பிரகடனத்தை பொறுத்தவரையில் ஊழல் செய்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் சரியான தண்டனைகள் வழங்கப்பட்டு அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று ஏற்கனவே anura kumara dissanayake அவர்கள் சொல்லியிருந்தார். இதில் ஒரு கட்டமாகவும் சில பேர் நாட்டை விட்டு போகின்றார்களா என்று பொதுமக்களுக்கு கேள்விகள் எழும்பியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போவதாகவும் சில செய்திகள் வெளியாகின்றன. எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட்டணி அமைக்க இருப்பதாக சில செய்திகள் வெளியாகின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தீர்மானத்துக்கு அமைவு ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு அழைப்பு ஒன்று விடுக்க போகிறது. இந்த அழைப்பு வந்து மக்களுடைய ஆணைக்கேற்ப மக்கள் இந்த இரண்டு கட்சியும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஆசைப்படுவதனால இந்த கட்சியை ஒன்றாக இணைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட எதிர்பார்ப்பதாகவும் அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் சில பேர் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில தேசிய மக்கள் சக்திக்கும் அதே போல ஜனதா விமுக்தி பெரமுனவுக்கு எதிராக புதிய கூட்டணியை அமைக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் சேர்ந்து மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தற்போது நேபாளத்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். நேற்றைய நாள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் மூலமாக இந்த பயணம் இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக சௌத்ரி குடும்பம், அந்த குழுமம் வந்து இவருக்கு அழைப்பு விடுத்ததன் பேர்ல இவர் பயணம் செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுல இன்னொரு விஷயம்தான், இந்த சௌத்ரி குடும்பம் குழுமத்தை பொறுத்தவரையில இலங்கையில அதிகமான இடங்கள்ல முதலீடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்துல அறிய தருகின்றோம். அதே நேரத்துல இந்த பயணம் அரசியல் ரீதியான ஏனைய துறை சார்ந்த பயணம் கிடையாது, இது அவருடைய தனிப்பட்ட பயணம் என்பதாகவும் ஆஹ் கோட்டாபய ராஜபக்சவுடைய தரப்பு சொல்லியிருக்கிறது. அதே நேரம் நேபாளத்துக்கு பயணம் செய்தவர் இந்த குழுமத்தை சந்திப்பது மட்டுமில்லாமல் அங்கு இருக்கின்ற பௌத்த ஆலயங்களுக்கும் பௌத்த பிக்குகளையும் சென்று சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் சொல்கின்றன. இலங்கையின் புதிய ஜனாதிபதிக்கு பலதரப்பட்டவர்கள் வாழ்த்துக்கள் சொல்கின்ற இந்த தருணத்துல இலங்கையின் வர்த்தக சம்மேளனம் வாழ்த்து கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. இந்த வாழ்த்து கடிதத்தோடு வாழ்த்துக்களோடு நின்று விடாமல் இலங்கையில் மக்கள் விரும்பியதற்கேற்ப பலன்களை வழங்குறதுக்கு உத்வேகமான சில யுத்திகளை நீங்கள் உருவாக்குவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அதே நேரம் பங்குதாரர்களோடு இணைந்து நீங்கள் பயணிப்பீர்கள் என்ற எதிர்பார்ப்பு தங்களிடம் இருப்பதாகவும் இலங்கை வர்த்தக சம்மேளனம் வாழ்த்து கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது.
தங்களுக்கு பாடம் கற்பிப்பதற்கு மக்கள் விரும்பினால் அந்த பாடத்தை சிறந்த முறையில கற்றுக்கொண்டு சவால்களை வெற்றி கொள்வோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் சார்பாக போட்டியிட்ட நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்த நேரத்தில் தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதில் அவர் சொன்ன விஷயங்கள் என்பது சிறந்த நாட்டை உருவாக்குவது எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு புரிந்து கொண்டு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு தனக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் மக்கள், அவர்களுக்கு நன்று. அதே நேரம் தனக்கு வாக்களிக்காத நிறைய மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களும் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பதாக சில விஷயங்களை நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருந்தார். அதே சமயத்துல இந்த தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு அன்பு காட்டிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறியது மட்டுமில்லாமல் எதிர்கட்சியால் புறக்கணிக்கப்பட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் தான் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை தீர்மானித்தவர்கள் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீழ்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்வதற்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு சேர்ந்து பயணிக்க தாங்கள் தயார் என்று சர்வதேச நாணய நிதிய தரப்பு சொல்லியிருக்கிறது. இந்த விஷயத்தை சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கும் சர்வதேச பங்குதார பிரதிநிதிகளுக்கும் இடையில கொண்டு வரப்பட்ட உடன்படிக்கையை வரவேற்பதாகவும், அதே சமயத்தில் இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது தற்போது வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற அதே சமயத்துல கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விஷயங்கள்ல சில முன்னேற்றங்கள் இருப்பதை தாங்கள் அவதானிப்பதாகவும் சர்வதேச நாணய நிதிய தரப்பு சொல்லியிருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமான விஷயம், ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடுதான் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இலங்கையில நடக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். எனவே இனி வருகின்ற நாடு நாட்கள்ல சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெறும் இலங்கையினுடைய பொருளாதாரம் சார்ந்த விடயத்துல.